Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசு பல ஊழல் பண்ணிருக்கு. அதுல முக்கியமான ஒரு ஊழல் ஆயுஷ்மான் திட்டம். இந்த ஆயுஷ்மான் திட்டம் அப்படின்னாலே பல பேருக்கு தெரியவே தெரியாது. இப்போ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அம்மா காப்பீடு திட்டம் அது மாதிரி இருந்தா நிறைய பேர் என்ன பண்ணுவோம் தெரிஞ்சிருக்கும். கலைஞர் காப்பீடு திட்டம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த திட்டத்துல நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்கள நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. ஆனா ஆயுஷ்மான் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கிறதே ரொம்ப பேருக்கு தெரியவே இல்லை. ஆனா இந்த திட்டத்தை வச்சு பல லட்சம் கோடி என்ன பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்க பாஜக அரசு அப்படின்றது ரொம்ப வியப்புக்குரிய விஷயமா இருக்குது. அதாவது டெக்னாலஜியை வச்சு எந்த அளவுக்கு கேவலமா கீழ்த்தனமா இந்த அளவுக்கு வந்து ஊழல் பண்ணிருக்கிறாங்க. டிஜிட்டலைஸ வந்து பாத்தீங்கன்னா எந்த நாடும் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஊழல் பண்ணிருக்காது. ஆனா இந்தியா மட்டும் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊழல் பண்ணிருக்கு அப்படின்றத ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. சிஏஜி அறிக்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையா வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஊழல் ஆயுஷ்மான் திட்ட ஊழல் வந்து ரொம்ப வெளிப்படையா வந்து பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த வெளி உலகத்துல மீடியாக்கள்ல நிறையவே என்ன பண்ணல, கசிய விடல. அந்த வேலையை பாஜக அரசு ரொம்பவே என்ன பண்ணிருக்காங்க, பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல போனோம். ஏன்னா இந்த திட்டத்தை எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க இந்த பாஜக அரசு அப்படின்னா, ஆஹ் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழே ஏழு ஆதார் கார்டு வச்சு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு என்ட்ரி போட்டிருக்காங்க. ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு என்ட்ரி தான். ஆனா ஏழே ஏழு ஆதார் கார்டை வச்சு ஆறாயிரத்தி ஐநூறு என்ட்ரி போட்டிருக்கிறாங்க. அந்த ஆறாயிரத்தி ஐநூறு என்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, ஒரு ஆதார் கார்டுலயே பல முறை என்ன பண்ணிருக்காங்க, என்ட்ரி போட்டிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம ஒரு சில மாநிலங்கள்ல இதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இதுல மாட்டிட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அந்த நாலாயிரத்தி ஐநூறு பேரை வந்து பாத்தீங்கன்னா இறந்தவங்க தான், யாருமே உயிரோட இல்ல. இந்த ரமணா படத்துல இறந்தவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கதையில தான் இப்ப இங்க பாஜக வந்து என்ன பண்ணிருக்கு, இறந்தவங்களுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் இந்த ஊழல் பண்ணிருக்கிறாங்க. இது தவிர்த்துட்டு இந்த ஆயுஷ்மான் திட்டத்துல அடிப்படை வசதி இல்லாம, அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் லாஜிக்கே இல்ல அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் இதுல வந்து இந்த திட்டத்துல சேர்த்து அந்த ஹாஸ்பிட்டல்ல நாங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்க. ஒரு திட்டத்துல கொண்டு வராங்கன்னா தகுதி உள்ள ஒரு மருத்துவமனை தான் அந்த திட்டத்துக்குள்ள கொண்டு வருவாங்க. ஆனா தகுதியே இல்லாத ஒரு மருத்துவமனையெல்லாம் இந்த திட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அதிலே ஊழல் பண்ணிருக்கிறாங்க. பல லட்சம் கோடி ஊழல் பண்ணிருக்கிறாங்க. இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பேரடி அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனாலும் இந்த ஊழலை வந்து இவங்க மூடி மறைச்சிருக்கிறாங்க. ஆனா பேசுறது மட்டும் பாருங்க, திமுக ஊழல் பண்ணுது, அதிமுக ஊழல் பண்ணுது, அந்த கட்சி ஊழல் பண்ணுது, காங்கிரஸ் ஊழல் பண்ணுது, இப்படி பேசுவாங்க. ஆனா முதல்ல உங்க இருக்கு உங்க கண்ணுல இருக்கிற அழுக்க முதல்ல எடுங்க, அதுக்கப்புறம் மத்தவங்க கண்ணுல உங்க கண்ணுல அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது பாஜகவுக்கு வந்து கேவலப்படமான ஒரு விஷயம், அருகதை இல்லாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. சோ பாஜக இவ்வளவு பெரிய ஊழல் மூட்டையை முன்னாடி வச்சுக்கிட்டு காங்கிரஸ் ஊழல் பண்ணலையா, திமுக ஊழல் பண்ணலையா, கம்யூனிஸ்ட் ஊழல் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. மத்தவங்களை குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடி நாலு விரல் உங்களை காட்டுதே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இது இது ஆயுஷ்மான் திட்டத்துல மட்டும்தான் இந்த ஊழல் நடந்திருக்கானா? இல்லவே இல்லை. எவ்வளோ பெரிய ஊழல். அதாவது வந்து பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்துல வந்து நிவாரண நிதி, பிரைம் மினிஸ்டர் நிவாரண நிதின்னு கொடுத்தாங்க. பிரைம் மினிஸ்டர் அப்படின்றதே கவர்மெண்ட்டுக்குள்ளதாங்க வருது. ஆனா அதை எப்படி நம்ம கணக்கு வச்சாங்க, இது பிரைவேட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது பிரைம் மினிஸ்டர் நிதியன்றது வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட்டா மாத்திட்டாங்க. சோ அதுல அவ்வளவு பெரிய ஊழல் பண்ணாங்க. தேர்தல் பத்திரம் இன்னும் எவ்வளவு சொல்லிட்டே போலாம். பாஜக தொடர்ந்து ஊழல் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த ஊழலை எப்படி மூடி மறைக்கணுமோ அப்படி மூடி மறைக்கிறாங்க. ஆனா இது வெளி உலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருசா பேசப்படல. ஆனா இந்த சிஏஜி அறிக்கையை வச்சு பாஜக ஊழல் பண்ணிருக்கிறாங்க, இந்த ஆட்சி கவிழ்க்கப்படுமா அப்படின்ற ரேஞ்சில எல்லாம் பேசப்படுறாங்க. ஏன்னா இவங்க பண்ண ஊழல் அது மாதிரி ஒரு ஏழு ஏழே ஏழு ஆதார் கார்டை வச்சு இவ்வளோ பெரிய ஊழல் பண்ண முடியுமா? இறந்தவங்களை வச்சு இவ்வளோ பெரிய ஊழல் பண்ண முடியுமா? அதாவது எப்படின்னா, இப்போ எங்க தாத்தா இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இப்போ எங்க தாத்தா வந்து ராமசாமி இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரு பேர் அவருடைய போன் நம்பர் வாங்கிப்பாங்க. ஏதோ ஒரு டம்மி நம்பர், ஏதோ ஒரு போன் நம்பரை வாங்கி டம்மி நம்பர் ஒன்பது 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 பத்து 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 எட்டு எட்டு அப்படின்னு போட்டு அதை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்கிறாங்க. இவர் அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு, இந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்ப இறந்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த ஏழு ஆதார் கார்டை வச்சு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு என்ட்ரி போட்டு நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு இறந்து போனவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்க, கணக்கு காமிச்சிருக்காங்க. இதோடைய எப்படி வந்து பாத்தீங்கன்னா கேவலமா எல்லாம் டிஜிட்டலைஸா மாத்திட்டோம், டிஜிட்டலைஸா மாத்திட்டோம் சொல்லிட்டு எப்படி எல்லாம் ஊழல் பண்றாங்க பாருங்க. இவங்க டிஜிட்டலைஸா மாத்திட்டோம் டிஜிட்டலைஸா மாத்திட்டோம்னு சொல்லிட்டு எப்படி மக்கள் இடத்துல இருந்து கொள்ளடிக்கிறாங்க தெரியுமா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜஸ் போடுவாங்க. உங்க அக்கௌண்ட்ல ஒரு குறிப்பிட்ட தொகை வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் எடுப்பாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல இருந்து நீங்க டெபிட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஏடிஎம் கார்டு நீங்க சொருவினீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ். சோ இது மாதிரி தான் மக்கள் கிட்ட இருந்து சுரண்டி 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 என்ன பண்றாங்க, பாஜக ஊழலின் முதலைகளா வந்து என்ன பண்ணிட்டாங்க, மாறிட்டாங்க. ஆனா இவங்க பேசுறதெல்லாம் வாய்க்கிழிய பேசுவாங்க. அதாவது நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க கைகள் வந்து கரைப்படாத கைகள், ஊழலை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு இந்த கட்சிக்கு அருகதையே கிடையாது அப்படின்னா அது பாஜக கட்சி தான் அப்படின்றதுல நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊழலை வெளி உலகத்துக்கு வராம பாஜக எப்படி சூப்பரா வந்து அடைகாத்து இருக்கிறாங்க பாத்தீங்களா? இங்க தாங்க நிக்கிறாங்க பாஜக. ஆனா உண்மையிலேயே பாஜக வந்து பலே கேடிங்க, ஊழல்லாம் பண்ணிடுவாங்க, ஊழல்லாம் செஞ்சிருவாங்க. அது எப்படி மூடி மறைக்கணுமோ அப்படி மூடி மறைக்கிறாங்களே கண்டி எந்த மீடியாவும் இது வரைக்கும் துணிஞ்சு வந்து இதை பத்தி பேசுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த CAG அறிக்கை வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இத்தனை வருஷம் இந்த பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கான திட்டம், மக்களுடைய சுகாதாரத்திற்கான ஒரு திட்டம், மக்கள் மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெறுவதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்கள் பணத்தை வச்சு மக்களால எப்படி ஊழல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த எவ்வளவு அருமையா வந்து பாஜக வந்து செயல்படுத்திருக்காங்க. அதுவும் இறந்து போனவங்களை வச்சு இவங்க ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னா இவங்க செத்து போனவங்களை கூட விட மாட்டேங்கிறாங்களே ஐயா, நிம்மதியா அவங்க பேர் மேலேயே ஊழல் பண்ணி இந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்துறாங்களே. பாஜக அரசு இந்தியா குடிமக்கள் மேல ஒவ்வொரு மேலேயும் இவ்வளவு கடன் வச்சிருக்குதுன்னா செத்து போனவங்க மேலேயும் இந்த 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 ஊழல் பண்ணி இவ்வளவு கடன் வச்சிருக்காங்களா, இவங்க எதை எதை சும்மா விடுவாங்க அப்படின்றது தான் ஒரு பேசும் பொருளா இருக்கு. சோ பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் திட்டத்தை வச்சு ஏழே ஏழு ஆதார் கார்டை வச்சு இறந்து போனவங்க மேல ட்ரீட்மெண்ட் அவங்க பார்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இது CAG அறிக்கை புட்டு புட்டு வச்சிருக்கு, உண்மையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஆனாலும் பாஜக இதை மூடி மறைக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.